Hello viewers, welcome back to Yamuna cooking. இன்றைக்கி லாங் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா குக்கர் புளி சாதம் தான். சிம்பிளாக ஈஸியாக முடிச்சிடலாம். இதுவும் நம்ம எப்போவுமே வந்து கடாயில் போட்டு இந்த மசாலா ரெடி பண்ணி அப்புறம் சாதம் வடித்து செய்கிறதோட இது வந்து ஒன் பாட் ரெசிபி மாதிரி சிம்பிளாக பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான மசாலாலாம் ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வந்து ஒரு கப் அளவு வந்து கடலை பருப்பு நல்லா வறுத்துக்கலாம். பொன்னிறமாக வறுத்துக்கணும். அதுக்கு அடுத்ததாக வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவு தனியாக போதும். அதே நாலு ஸ்பூன் ஸ்பூன் அளவு வந்து மிளகு வறுத்துக்கலாம். வெந்தயம் ஒரு நாலு ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு ஏன் போட்டோன்னா கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் மொத்தமாக இருக்குல்ல, அதனால வந்து அது வறுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு குண்டாக இருக்க பொருளெல்லாம் வந்து வதங்க வறுக்கிறதுக்கு லேட் ஆகிற பொருளெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டுடணும். காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம் தேவைக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி. அதே போல் வந்து வெள்ளை எள்ளு போட்டுக்கிறேன். ஒரு நாலு ஸ்பூன் அளவு வெள்ளை எள்ளு போட்டுக்கிறேன். காஞ்ச மிளகா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து மிளகாய் போட்டிருக்கேன். இந்த பொடி நம்ம அரைச்சி பாக்ஸில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், வேணுன்றப்போ போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதங்கி வறுத்தாச்சு. அதை எடுத்து தனியாக வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக தூள் பண்ணிக்கலாம். குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் வந்து எண்ணெயை விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகும் கடலைப்பருப்பு வந்து தாளிப்பு போட்டுக்கலாம். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். தாளிப்புக்கு தேவையான காஞ்ச மிளகாய் ஒரு மூணு மிளகாய் போல் போட்டுக்கிறேன். வேர்க்கடலையும் போட்டுக்கலாம். நீங்கள் வேர்க்கடலை தனியாக வறுத்து வச்சுட்டு லாஸ்ட்டாக கூட போட்டுக்கலாம், இல்லைனா இதிலே கூட போட்டுக்கலாம். பட் வந்து நான் நான் வந்து என்ன ஃபீல் பண்ணுறேன்னா வேர்க்கடலையே தனியாக வறுத்துட்டு லாஸ்ட்டாக போட்டால் நல்லா இருக்குன்ற மாதிரி ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் அதே ஃபாலோ பண்ணுங்கள். பூண்டு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் த போட்டுக்கலாம். உப்பு இல்லை பெருங்காயம், மஞ்சத்தூள். இது நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும், வ வறுக்கட்டும். youtubeல ரொம்ப நாளாக நான் வந்து லாங் வீடியோஸ் போடாமே இருந்தேன். ஏன் போடலைன்னா எனக்கு வந்து youtubeல வீடியோ போடுறதுக்கே ஒரு மாதிரி வந்து வெறுப்பாயிடுச்சு. எவ்வளோ நம்ம நீட்டாக டீசெண்டாக கண்டென்ட் கரெக்டாக ப்ராப்பராக கொடுத்தாலும் நம்மள மாதிரி போடுறவங்களாம் வீடியோஸ் பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. வெளியே ஒரு கண்டென்ட்டை கொடுக்குறது உள்ளே ஒரு வீடியோவாக இருக்குது. அதெல்லாம் நல்லா மக்கள் பார்க்குறாங்க. பட் வந்து ப்ராப்பராக போடுறவங்களாம் வரவே மாட்டேங்குது வியூஸு. அதில் இன்ட்ரெஸ்ட்டு கம்மியாயிடுது. பட் வந்து இருந்தாலும் போடாமல் விட்டாலும் வந்து என்னோடய வியூஸும் வாட்சஸும் கம்மியாயிடுது. ஸோ அதனால் திருப்பி நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்ன என்ன மாதிரி வந்து பிகினர்ஸ்க்கு எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ என்ன பண்ணணும், ஒரு அழாக்கு அரிசின்னா ரெண்டு அழாக்கு போல் தண்ணி எடுத்துக்கணும். இப்போ வந்து புளி கரைச்ச தண்ணி ஒரு அழாக்கு எடுத்திருக்கேன், ஒரு அழாக்கு தண்ணி எடுத்திருக்கேன். அதை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். புளி நல்லா திக்காக கரைச்சி எடுத்துக்கணும் நம்ம. அப்போ தான் அந்த புளிப்பு டேஸ்ட்டு நல்லா இருக்கும் நம்மளுக்கு.
சல சல சலன்னு கொதித்து வர பிறகு அப்புறமேட்டு நம்ம அரிசியை போட்டுக்கலாம். தேவைக்கு உப்பும் போட்டாச்சு. அந்த மரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த பொடியை ஒரு மூணு ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ அரிசியை போட்டுக்கலாம். அரிசியை போட்டுட்டு நம்ம குக்கரை ஒரு ஒரு குக்கரில் ஒரு ஒரு மாதிரி விசில் வரும். நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ரொம்ப குழைய விடக்கூடாது, நல்லா உதிரி உதிரியாக வரணும். அப்போ தான் வந்து நம்ம கடாயில் தாளித்த மாதிரி வரும் புளி சாதம். இல்லைன்னா வந்து குழஞ்ச மாதிரி இருக்கும். போட்டுட்டு எத்தனை விசில் வருதோ விட்டுருங்க. வீடியோ வீடியோஸை பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன மாதிரி இருக்கவங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பரான சுட சுட புளி சாதம் பாருங்கள், உதிரி உதிரியாக வந்துருச்சு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன ரீசன் இதுதான். youtube இல் போ வீடியோஸ் நிறைய போட முடியாத காரணமே இதுதான். இன்ட்ரெஸ்ட்டு போயிடுச்சு. ஏன் போயிடுச்சுன்னா நிறைய மக்கள் வந்து என்ன மாதிரி இருக்கவங்களுக்குலாம் பார்க்கவே மாட்டிருக்காங்க. க கண்ணாமுன்னா ட்ரெஸ் போட்டுட்டோ கண்ணாமுன்னா இருக்கவங்கள வீடியோஸ் எல்லாம் பார்க்குறாங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.